வணக்கம் நண்பர்களை, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சிவாவை வந்து கத்தியை வச்சு கபிலன் குத்தி ஹாஸ்பிட்டலில் அவசர வார்டில் ட்ரீட்மெண்ட்டில் நம்ம சிவா வந்து இருக்கிறாங்க. நம்ம அயலி வந்து கடுமையான கோபத்திட்ட பிள்ளையார் சாமி கிட்ட போய் வேண்டுறாங்க. சின்ன வயசுல எங்கள் அம்மாவை வந்து நான் இழந்துட்டேன், நான் தன்னந்தனியாக குடும்பம் இருந்தோம், தனியாக இருந்த மாதிரி தான் இருந்தேன். அது பிறகு கிடைச்ச ஒரே நம்பிக்கை சிவா தான். அவனையும் நீ இப்படி ஆக்கிட்ட, நான் உனக்கு என்ன பாவம் செய்தேன்? இனி வந்து அவன் கோ குணமாவி சிவா இப்போ வராட்டுனா கண்டிப்பாக உன்னை சாமி நீ கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம கோவப்படுறாங்க நம்ம பிள்ளையார் சாமி கிட்ட நம்ம அயலி. அதோட பார்த்தோன்னா இது வந்து இப்போ சிவாவை இந்த நிலைமைக்கு ஆக்குனது வேற யாரும் இல்லை, கபிலன் தான், நிச்சயமா எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம அவசர வார்டில் இருக்க நம்ம சிவாவுக்கு வந்து பிளட்டு தேவைப்படுது, ஏபி நெகட்டிவ் அப்படின்னு சொல்றேன். இது ரேர் பிளட் குரூப், இதை வந்து கொடுக்கறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்க்க நேரம் நம்ம உதய பெருமாள் வேற ஆளு கணக்கா வந்து அதில் ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இதை வந்து அப்படியே பார்க்குறாங்க நம்ம கபிலன். என்ன அப்பா வந்து கொடுத்துட்டு போறாரு, நம்ம இவன் உயிரோடு இருக்கக்கூடாது, இவனை கொல்லணும் அப்படின்னு வந்து நினைச்சா இவர் இவன் வந்து இவர் வந்து எதுக்காக பிளட்டை கொடுக்கணும், அப்போ இவருக்கும் சிவாவுக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு வந்து செல்வநாயகிட்ட வத்தி கேட்குறாங்க. அப்போதான் வந்து செல்வநாயகி சொல்லுங்க, எதுக்காக அவனுக்கு பிளட்டை கொடுக்க அளவுக்கு நீங்கள் எதுக்கு போனீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குற நேரம் நான் இல்லை அப்படின்னு சொல்லுறேன். கேமரா சிசிடி ஃபுட்டேஜை எடுத்து பார்ப்போமா அப்படின்னு வந்து கபிலன் வந்து நீங்கள் கொடுத்ததை நான் பார்த்தேன், இனி மறைக்கண்டா அப்படின்னு வந்து சொல்ல வைக்கிறாங்க. அப்போதான் சிவா என்னோட பையன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா ரத்தம் வந்து கொடுத்தது நான் என் பையனுக்காக கொடுக்காம நான் எதுக்காக இருக்கணும், எனக்கோ சங்கரிக்கும் பிறந்த பையன் தான் சிவா அப்படின்னு வந்து ஒரு பேரிடியை தூக்கி போடுறாங்க. இதில் அதிர்ச்சி ஆகி ஒட்டுமொத்தம் குடும்பமும் ஆடி போய் நிற்கிறாங்க. அதை விட வந்து நம்ம அயலி அப்படியே வாராங்க கங்கணம் கட்டிட்டு, இந்த பாரு கபிலா, நீ தான் சிவாய்க்கு இந்த நிலைமைக்கு காரணம், நீ தான் வந்து என் சிவாயை கத்தி எடுத்து குத்துன அப்படி அப்படின்னு வந்து கேட்குற நேரம் எதை வச்சு நீ அப்படி சொல்லுற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் இல்லை, அப்போ இந்த வாட்ச் ஒன்னது தானே, இது அந்த இடத்துல கடந்து நீ தான் பண்ணுன அப்படின்னு வந்து அந்த இடத்துல ப்ரூஃப் ஆகுறாங்க. நம்ம இந்திராணி வந்து கபிலனை வெளுத்தெடுக்கிறாங்க. அதோட ஐ அயலியை வந்து அப்படியே அடி அடிடி அடிக்கிறாங்க நம்ம கபிலனை. மொத்தத்தில் வந்து சூறையாடப்படுறாங்க கபிலன். ஒரு கட்டத்தில் இனி போலீஸில் நான் பிடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி வந்து சொல்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சிவாவுக்கு வந்து பிளட்டு தேவைப்படுது. அப்போ இது வந்து ரேர் குரூப், இதை வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னு வந்து பிளட்டு வந்து தேவைப்பட நேரம் நம்ம அயலி எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணி வந்துடுறாங்க. நம்ம இந்திராணி பார்த்து அப்படியே என் தம்பி சிவாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கதறி அழுறாங்க. அப்போ தான் நம்ம உதய பெருமாளும் வந்து சிவாய்க்கு பிளட்டு தேவைப்படுது, சிவாய்க்கு என்ன பிரச்சனை, அவனுக்கு என்ன ஆச்சு, நம்ம உதவணும், எனக்கும் அதே குரூப் பிளட்டு தான் அப்படின்னு வந்து உதய பெருமாள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உதவுறாங்க. வேற ஒருத்தங்க கொடுக்குற மாதிரி ஃபார்ம் எல்லாம் ஃபில்லப் பண்ணிட்டு வந்து உதவிறாங்க. இதை வந்து கபிலன் மறைஞ்சு பார்க்குறாரு. நம்ம அப்பா வந்து சிவாவுக்கு உதவுறாரு, அதுவும் பிளட்டு அவருக்கும் இவருக்கும் சேமாக இருக்குது, என்ன இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ரிலேஷன் ஏதோ தப்பாக இருக்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட செல்வநாயிட்ட போய் அந்த சிவா வந்து ஹாஸ்பிட்டலில் சாவ கிடக்குறானா, இவர் போய் வந்து நம்ம அப்பா வந்து பிளட்டை கொடுத்து காப்பாத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்திராணி வந்து யார் பிளட்டை கொடுத்தது சிவாக்கு, பரவாயில்ல, அதனால தான் சிவா இன்னைக்கு உயிர் வாழ முடியுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு thanks கூட சொல்லலை அப்படின்னு வந்து சொல்லலைன்னா, அக்கா வேற யாரும் இல்லை, என்னோட அப்பா தான் கொடுத்தாரு, எதுக்காக இதை கொடுத்தாங்கன்னு தெரியலை, என்ன ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு இருக்குது, எதுக்காக நீங்கள் இப்படி கொடுத்தீங்க இந்த சிவாய்க்கு அப்படின்னு வந்து நம்ம செல்வநாயகி உதய பெருமாளை போட்டு க அப்படியே பின்னி புடஞ்சி எடுத்துட்டு இருக்க நேரம் நம்ம உதய பெருமாளுக்கு ஒரு கட்டத்தில் எந்த ஆன்சரும் பண்ண முடியலை. அதே நேரம் இந்திராணிக்கு நல்லாவே புரிஞ்சுட்டு அப்போ நம்ம சித்தப்பாவோட பையன்தான் சிவா அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி வந்து புரிஞ்சு போய் நிற்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா உதய பெருமாள் ஒரு கட்டத்தில் செல்வநாயகிக்கு கொஸ்டினுக்கு ஒன்றுக்குமே ஆன்சர் பண்ண முடியலை. அதோட போட்டு உடைக்கிறாங்க. இந்த பாரு செல்வநாயகி, எனக்கும் சங்கரிக்கும் பிறந்த பையன்தான் சிவா, இது என்னோட பையன், நான் கொடுக்காம வேற யாரு கொடுப்பா, இவ்வளோ நாள் அவன் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், ஆனால் இனி என்னோட பையன் அப்படின்னு அடையாளத்துல தான் அவன் வாழ போறான் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்த்த அந்த உண்மை வந்து உதய பெருமாள் வாயிலிருந்து வந்துட்டு இதை பார்த்து அயலி ஆடி போறாங்க, சந்தோஷப்படுறாங்க. என் சிவாய்க்கு இப்படி ஆனாலும் அவனுக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிட்டு உதய பெருமாளோட பையன் தான் சிவா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க அப்படின்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்துல பார்த்தோன்னா நம்ம செல்வநாயகி கபிலனுக்கெல்லாம் அப்படி தலையில இடி வந்து விழுந்தது கணக்கா இருக்கு. என்னது இது, அப்பாவோட இன்னொரு குடும்பத்தோட பையன் தானா இது, அப்பாக்கு இன்னொரு குடும்பம் இருந்திருக்கா அப்படின்னு வந்து நம்ம கபிலன் அரண்டு போய் நிற்கிறாங்க. அதே நேரத்துல செல்வநாயகி, என்ன உங்க வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு இருந்தாளா, இப்பவே நான் இந்த வீட்டை விட்டு போறேன், இவ்வளவு மறைச்சி இவ்வளவு கேடு கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கீங்களே என்கிட்ட இருந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க செல்வநாயகி. அதோட பார்த்தோன்னா நம்ம கபிலனை வெளித்தெடுக்க திட்டம் போடுறாங்க நம்ம அயலி. இந்த பாரு கபிலா அப்படின்னு வந்து ஒன்று கொடுக்குறாங்க. என்ன எதுக்காக இப்போ அடிச்ச அப்படின்னு வந்து கேட்க நேரம், எதுக்காக அடிச்சேனா, இப்போ சிவா இப்படி ஒரு நிலைமைக்கானதுக்கு நீ தான் காரணம், நான் பார்த்தேன், நீ தான் கத்தியை வச்சு சிவாவை குத்துன அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன சொல்ற அயலி, நான் வந்து என்ன பண்ணுனேன், நீ ஒன்றும் மறைக்காண்டா, சி அந்த இடத்துல இந்த வாட்ச் கிடந்து இது ஒன்று தானே அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா இந்த வாட்சை நான் தான் சிவாக்கு நான் தான் கபிலனுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு வந்து இந்திராணி வந்து போட்டு கொடுக்குறாங்க. அதோட இவன் தான்க்கா பண்ண இவன் தான் அண்ணி பண்ணுனது, சிவாவை இந்த நிலைமைக்கு ஆக்குறது இவன் தான், இவன் தான் சிவா மேலே உள்ள கடுப்பில் கத்தியை வச்சு குத்துன ஆளை வச்சு அடித்தான். ஒரு கட்டத்தில் அவங்கள எல்லாத்தையும் வந்து சிவா அடித்து முடித்த உடனே இந்த வேலையை பண்ணது இவன் தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கபிலா நீ இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை பண்ணியிருக்கா, போயும் போயும் ஒருத்தன் சாகட்டும்னு கத்தியை வச்சு குத்திருக்கா, நான் நினைச்சதெல்லாம் விட வித்தியாசமா இருக்கு, நீ இப்படி செய்திருக்கிறியா அப்படின்னு வந்து கன்னத்துல பலார்னி வைக்கிறாங்க. இந்த பாரு கபிலா, நீ வந்து சிவாய்க்கு ஏதாவது ஆனா உன்னை விட போறதில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அண்ணி நீங்க என்ன விட போறதில்லை, நானே போலீஸை வர வச்சிருக்கேன், இப்போ பிடிச்சிட்டு போவாங்க வந்து அப்படின்னு வந்து கபிலன்னு சொல்றாங்க. ரித்திகா ஆடி போய் நிற்கிறாங்க. இவர் கத்தியை வச்சு சிவாயை குத்திருக்காரா, இப்படிப்பட்டவரா நம்ம கணவர், நம்ம சாதாரணமான ஆளுன்னு தானே நினைச்சோம், ஆனா இவ்வளோ பெரிய ஆளா இருக்கார அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரித்திவிகாவுக்கும் வந்து கோவம் வருது. நம்ம செல்வநாயகி நம்ம கணவருக்கு இப்படி ஒரு குடும்பம் இருந்திருக்கா, அதை தான் சிவா வச்சு இந்த ஆட்டம் சிவாயும் அயலியும் இந்த வீட்டில் ஆடிட்டு இருந்தாங்களா, இப்போ ஃபுல் ரீசனும் தெ தெரிஞ்சுட்டு இவன் வந்து இந்த வீட்டோட இன்னொரு வாரிசு இவன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்திராணி அண்ணி அவங்க இந்திராணி வந்து சாமி கும்பிட்றாங்க. இந்த பாரு கடவுளே, என் சொந்த தம்பி தான் சிவானி எனக்கு தெரிஞ்சுட்டு, என் ச தம்பி சந்தோஷமா எனக்கு கிடைக்கணும், அவனுக்கு எந்த ஆபத்தும் நடக்கக்கூடாது, அவன் இவ்வளோ காலம் பட்ட கஷ்டம் எல்லாம் போச்சு போகட்டும், இனி ஒரு நல்ல அக்காவாக இருந்து அவனை நல்லா பார்த்துக்கிட வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட அயலி கையிலே கையை பிடிச்சி, நீங்கள் இனி உண்மையை ப்ரூவ் பண்ணணும்னு தேவையில்லை, இந்த வீடு தாராளமாக உங்கள் வீ உங்களுக்காக வந்து காவல் இருக்குது அயலி, சிவாயும் நீனும் இனி இந்த வீட்டில் தான் இருக்கணும், சிவா வந்து இந்த வீட்டோட வாரிசு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சிவா வந்து கண்ணு முழிக்கட்டும், அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன், இந்த வீட்டில் எல்லாத்துலேயும் உரிமை இருக்குது, ஏன் சித்தப்பாவை வந்து என்னோட பையன்தான் சிவா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க, இனி இதுக்கு மேலே வந்து ஒன்றுமே தேவையில்லை எந்த ப்ரூஃபும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல, இப்போவாது எங்களை புரிஞ்சுக்கிட்டீங்களா அண்ணி, இவருக்கு அடையாளம் தான் எங்களுக்கு தேவை, மற்றபடி இங்கே இருக்க சொத்து பத்து இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அயலி வந்து சொல்.